প্টাডো কাডো কাডো நான் அதுக்கு ஏட்டான் வா வா வர்ற மாரே நீ வந்துறான் கட்டால் மாட்டலடா சீ யார மார கொட்டனாரே மாவா ஏட்டையாம் ஃபேமிலி மொத்த போய் பூஞ்சறா போய் நிக்கோ நான் சங்குதக்குது நீ போய் பூஞ்சாத நடக்காதே இது சொல்றது வந்து냐 யார்டா கவுடி கேளுடா వాళ్ళు రాళ్ళు మేము మమ్మల్ని కొట్టేది మీరు రాళ్ళు చేసేది వాళ్ళు కవింపు చర్యలు చేసేది వాళ్ళు మమ్మల్ని ఎందుకు పడుతున్నారు మీరు

வா <laughs> Oh, that no. oh,